பிரம்மஹத்தி தோஷம் குறித்து விரிவாக அறிந்து கொள்வோம். பிரம்மஹத்தி தோஷம் என்பது இந்து தொன்மவியலின் அடிப்படையில் கொலைப்பாவமாகும். ஒருவர் அரக்கரையோ தேவரையோ மனிதரையோ கொல்லும் பொழுது அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றுவதாக புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மன் தோற்றுவித்த உயிர்களானது தனது பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தக்கவாறு மரணத்தை அடைகின்றன. அவ்வாறன்றி இடையில் உயிர்களை கொல்லும் பொழுது பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. தோஷங்களில் பிரம்மஹத்தி தோஷம் மிக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்த கூடியது. மிக மிக கொடுமையான பாவங்கள் செய்தவர்களுக்குதான் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. சுருக்கமாக சொன்னால் கொலை செய்தவர்களை இந்த தோஷம் ஜென்ம ஜென்மமாக விரட்டும் என்பர். பிரம்மனின் தலையை துண்டித்ததால் பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. மகிஷாசுரன் என்ற அரக்கனை கொன்றதால் சப்தகன்னியர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. சீதையை மீட்க இலங்கை சென்ற போது ராவணனை கொன்றதால் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. பாண்டிய மன்னர்களில் ஒருவரான வரகுண பாண்டியன் அறியாமல் வீரசேனன் என்ற பிராமணரை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. கொலை செய்த பாவத்தினால் மட்டும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் என்று நினைக்காதீர்கள். தீராத பாவங்கள் செய்தாலும் இந்த தோஷம் உடனே பிடித்து தொங்கிக் கொண்டு வந்து விடும். தாய்க்கு உணவளிக்காமல் விரட்டியடிப்பது, பசுவை கொல்வது, குருவை உதாசீனப்படுத்துவது, உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்வது, தெய்வச் சொத்தை திருடுவது போன்றவற்றால் இந்த தோஷம் ஏற்படுவதாக கூறுகின்றனர். பிரம்மஹத்தி தோஷம் ஒருவருக்கு இருந்தால் அவர் தனது பிறவியில் எவ்வளவு உழைத்தாலும் அதற்கு உரிய பலன் கிடைக்காமல் வறுமையும் தோல்விகளையுமே சந்தித்து வாழ்வார். வேலை கிடைக்காது, வேலை கிடைத்தாலும் உரிய கூலி கிடைக்காது. கூலி கிடைத்தாலும் முறையான அங்கீகாரம் கிடைக்காது. இந்த நிலை ஓர் ஆண்டு இரண்டு ஆண்டுகள் அல்ல, பல ஆண்டுகள் நீடிக்கும். தொழிலில் உரிய அங்கீகாரம் கிடைக்காது. சமூகத்தில் திறமை இருந்தும் நல்ல நிலையை அடைய முடியாமல் தடுமாறிய வண்ணம் இருப்பார்கள். ஏன் சிலவேளைகளில் அவர்களது குடும்பத்தில் கூட அவர்களுக்கு மரியாதை இருக்காது. இதற்கு பரிகாரங்கள் செய்தால் சரி ஆகும் என்கின்றனர். பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பரிகாரம் செய்து பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டுள்ளார்கள். ராமர் ராமேசுவரத்தில் வழிபாடு செய்து தனது தோஷத்தை போக்கிக் கொண்டார். வரகுண பாண்டியன் திருவிடை மருதூர் ஆலயத்தில் பூஜைகள் செய்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டார். பிரம்மஹத்தி தோஷத்திற்கு குலதெய்வத்தை முதலில் வணங்கி ராமேஸ்வரம், காசி, கயா, கங்கை உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களில் நீராடி இறைவனை வணங்கினால் இந்த தோஷத்தின் கடுமை குறையுமாம். அமாவாசை தினங்களில் மாலை நேரத்தில் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று ஒன்பது சுற்றுகள் சுற்றி வணங்கி சிவனுக்கு மூன்று அகல் விளக்கு ஏற்றி அர்ச்சனையும் அபிஷேகமும் செய்து வந்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்கின்றனர். கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் கோவிலுக்குச் சென்று பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி செய்ய தலைவாசல் வழியாக சென்று வழிபாடுகள் செய்துவிட்டு ஆலயத்தின் பின்புற வாசல் வழியாக வெளியேற வேண்டும் என்பது ஐதீகமாகும். இந்த வழிபாடு மூலம் பிரம்மஹத்தி தோஷம் திருவிடைமருதூர் ஆலயத்தின் தலை வாசலிலேயே தடைபட்டு நின்று விடும் என்ற நம்பிக்கை உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் ராமபிரான் கடலுக்கு அடியில் உருவாக்கிய நவக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்து வழிபாடுகள் செய்தால் இந்த தோஷம் நீங்கும் என்கிறார்கள். ராமேசுவரம் கடலில் நீராடி ஆலயத்துக்குள் இருக்கும் இருபத்திரண்டு தீர்த்தங்களில் குளித்து வழிபாடுகள் செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி பலன் கிடைக்கும். அதுபோல ராமேசுவரத்தில் இருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் உள்ள ஜடாமகுடேஸ்வரர் கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள ஈசனை வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்கிறார்கள்.